வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை அல்லது நம்ம திறமைக்கேற்ற ஒரு முன்னேற்றத்தை நாம விரும்பணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருவரும் செய்தே ஆக வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அந்த விஷயத்தை செஞ்சா மட்டுமே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் என்பதை காண முடியும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி கதை மூலமா இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ரொம்ப மகிழ்ச்சியோட ஆட்சி செஞ்சுட்டு வர்றான். அவனுக்கு செல்லப்பிராணிகள் வளர்ப்பது அப்படின்னா ரொம்ப விருப்பம். அவனுடைய ஓய்வு நேரத்துல அந்த செல்ல பிராணிகளோட தான் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பான். அந்த செல்ல பிராணிகளை வளர்க்கறதுக்கு அப்படின்னு ஒரு வேலையாள நியமிச்சு அந்த செல்ல பிராணிகளை பராமரித்து வர்றான். ஒரு நாள் அந்த நாட்டுக்கு ஒரு வெளிநாட்டு பயணி ஒருத்தர் வர்றாரு. அவரு அந்த மன்னனை சந்திச்சு அந்த நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கை முறை போன்றவற்றையெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு அந்த மன்னனோட விருந்து உபச்சாரத்தை எல்லாம் அவன் பெற்றுக்கொண்டு அந்த நாட்டை விட்டு கிளம்பும் போது அந்த மன்னனுக்கு ஒரு பரிசு ஒன்ன கொடுக்கிறாரு அந்த பயணி. அது என்ன பரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பயணியுடைய நாட்டுல பிரசித்தி பெற்ற ஒரு வகையான பஞ்சவர்ண கிளியினுடைய இரண்டு குஞ்சுகளை தான் அந்த மன்னனுக்கு பரிசாக கொடுக்கிறார். அந்த கிளி குஞ்சுகளுக்கு இன்னும் ரெக்கை கூட சரியா முளைக்கல. அந்த மன்னனும் அந்த பரிசை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏத்துக்கிட்டு அவற்றை அந்த செல்ல பிராணிகளை வளர்க்கும் வேலையாள்கிட்ட கொடுத்து ரொம்ப பத்திரமா பராமரிக்க சொல்றாரு. அதோட அந்த அரண்மனையின் பால்கனியில இருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி அந்த அரண்மனை தோட்டத்துல ஒரு மரத்துல அந்த கிளிகளை வைத்து வளர்க்க சொல்றாரு. அதனால அந்த வேலையாளும் அந்த அரண்மனையின் தோட்டத்துல மன்னனுக்கு பார்வையில் படுற மாதிரி ஒரு மரத்துல அந்த கிளி குஞ்சுகளை விட்டுட்டு அதற்கு நாள்தோறும் சரியா வேலைக்கு வேலை இரை வச்சுட்டு வர்றான். மன்னன் ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே அந்த கிளி குஞ்சுகளை அவனுடைய அரண்மனையிலிருந்தே பார்த்து மகிழ்வான். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த இரண்டு கிளிகளும் வளர்ந்து ரெக்கைகள் எல்லாம் முளைச்சு பெரிய கிளிகள் ஆயிடுச்சு. அந்த ரெண்டு கிளிகள்ல ஒரு கிளி நல்லா கிளை விட்டு கிளை பறந்து அந்த மரம் முழுவதும் எல்லா இடத்துக்கும் பறந்துட்டு இரை வைக்கும்போது சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கு. ஆனா மற்றொரு கிளி அந்த பயணி கொடுக்கும்போது எந்த மரக்கிளையில அந்த வேலையாள் விட்டானோ அதே மரக்கிளையில தான் இன்று வரை இருக்கு. அந்த இடத்தை விட்டு அது நகரவே இல்லை. ஆனா இரை அதற்கு பக்கத்துல வைக்கும்போது மட்டும் சரியா இரையை சாப்பிட்டு விட்டு மீண்டும் அதே இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கு. இதை பார்த்த மன்னனுக்கு ஒரே குழப்பம் மற்றும் வருத்தம். அந்த கிளிக்கு எதுவும் உடல்நிலை சரியில்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு அந்த அரண்மனை வைத்தியர்கிட்ட அந்த கிளியை குணப்படுத்த சொல்றாரு. வைத்தியரும் வந்து பாக்குறாரு. அவரால முடிந்த அனைத்து மருத்துவத்தையும் செய்யறாரு. ஆனா என்ன பண்ணாலும் அந்த கிளி அந்த கிளையிலிருந்து பறக்கவே மாட்டேங்குது. உடனே அரசன் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மற்ற அனைத்து வைத்தியர்கள்கிட்டையும் சொல்லி இந்த கிளியை எப்படியாச்சும் பறக்க வைங்க அப்படின்னு சொல்றாரு. எத்தனை வைத்தியர்கள் வந்தாலும் அந்த கிளியை பறக்க செய்யவே முடியல.
உடனே மன்னன் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்யறான். யார் அந்த கிளிய குணப்படுத்தி பறக்க வைக்கிறீங்களோ அவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றான். அந்த நாட்டு மக்களும் பலர் வந்து முயற்சி செஞ்சு பாக்குறாங்க. ஆனா யாராலையும் அந்த கிளிய பறக்க வைக்கவே முடியல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த நாட்டில் உள்ள ஒரு வயதான விவசாயி அந்த மன்னன் கிட்ட வந்து, மன்னா, அந்த கிளிய நான் குணப்படுத்த முயற்சி செய்யறேன், அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அந்த மன்னனும் அந்த விவசாயிக்கு அனுமதி அளிக்கிறாரு. அந்த விவசாயி அந்த கிளி கிட்ட போயிட்டு பேசாம உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து அந்த கிளிய ஒரு நாள் முழுவதுமா உற்று பாக்குறாரு, அது என்னென்ன செய்யுது அப்படின்னு. பிறகு ஏதோ செஞ்சுட்டு அந்த விவசாயி அந்த மன்னன் கிட்ட வர்றாரு. மன்னா, அந்த கிளி இப்ப பறக்குது அப்படின்னு சொல்றார். மன்னனுக்கு ஒரே மகிழ்ச்சி. உடனே ஓடி போய் அந்த கிளிய போய் பாக்குறாரு. அந்த கிளி இப்ப நல்லா கிளை விட்டு கிளை பறந்துகிட்டு இருக்கு. இரை வைக்கும் போது வந்து சாப்பிட்டுட்டு மீண்டும் பறக்குது. இப்ப அது ஒரே இடத்துல இல்ல. இதை பார்த்த மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த வைத்தியர்களால முடியாதது, நிறைய மக்களால இளைஞர்களால முடியாத இந்த வயசான விவசாயி எப்படி இதை பண்ணாரு அப்படின்னு ஆச்சரியத்தோட அந்த விவசாயிடமே கேக்குறாரு. ஐயா, நீங்க என்ன செஞ்சு இந்த கிளிய பறக்க வச்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அந்த விவசாயி பதில் சொல்றாரு, மன்னா, இந்த கிளி குஞ்சுகளை உங்ககிட்ட கொடுக்கும்போது அவைகளுக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கல. ஒருவேளை இந்த கிளி குஞ்சுகள் அதனுடைய தாய் கிளியோடையே இருந்திருந்தா அந்த தாய் கிளி அவைகளுக்கு தேவையான உணவை அது கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அவைகளுக்கு ரெக்கை முளைச்சதுக்கு பின்னாடி அது தானாக பறந்து இரை தேட கற்றுக் கொடுக்கும். ஆனா நீங்க ரெக்கை முளைக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டுட்டு வந்து இங்க வச்சுட்டு அதற்கு தேவையான உணவையும் வேலைக்கு வேலை வச்சதுனால ரெக்கை முளைத்ததுக்கு பின்னாடியும் அதற்கு இரை கிடைத்ததுனால அது எந்த விதமான தேடலும் தேவையும் இல்லாத காரணத்தினால அந்த கிளி கிளை விட்டு கிளை கூட பறக்க வேண்டிய அவசியமே இல்லாம இருந்துச்சு. எனவே அந்த கிளி தனக்கு ரெக்கை இருக்கு, அதன் மூலமா பறக்கலாம் அப்படிங்கிறது கூட அதுக்கு தெரியல. நான் அது அமர்ந்திருந்த கிளைகளை மட்டும்தான் வெட்டி விட்டேன். வெட்டியதும் அந்த கிளி கீழே விழுக போனது. உடனே பயத்துல தன்னையும் அறியாம தன்கிட்ட இருந்த ரெக்கையை ஆட்ட ஆரம்பிச்சிச்சு. உடனே அது மேலே எழும்புச்சு. அப்பதான் அந்த கிளிக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம கிட்ட ரெக்கை இருக்கு, அதை மேலும் கீழும் ஆட்டுனா நம்மளால உயர பறக்க முடியும் அப்படிங்கிற விஷயம்.
நான் இந்த கிளிக்கு செயற்கையா அந்த கிளையை வெட்டிவிட்ட நிகழ்வானது அந்த மற்றொரு கிளிக்கு இயற்கையாகவே ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏற்பட்டிருக்கலாம். அதனால் அது முன்னரே தன் ரெக்கைகளை உணர்ந்து பறக்க ஆரம்பித்திருக்கலாம் என்று அந்த விவசாயி கூறி முடிக்கிறார். ஆம் நண்பர்களே, நாம் தற்போது பாதுகாப்பாக அமர்ந்திருக்கும் இந்த கிளையில இருந்து நமக்கான இரை இருக்கும் வேறொரு கிளைக்கு தாவினால் மட்டுமே நம் வாழ்வில் நம்ம முன்னேற்றத்தை காண முடியும். நான் இங்க கிளை அப்படின்னு சொல்றது நாம இப்ப இருக்கக்கூடிய அந்த comfortzone, அதாவது பாதுகாப்பு வளையம், அந்த இடத்துல இருந்து நமக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய வேறு இடத்திற்கு செல்வதற்கு தயங்கவே கூடாது. அப்படி நாம அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரும்போது நம்ம நிறைய தோல்விகளை கூட சந்திக்கலாம் நண்பர்களே. ஆனால் அந்த தோல்விகள் தான் நம் இலக்கை நோக்கி செல்லக்கூடிய பாதை என்பதை நாம் உணர்ந்து மன உறுதியோடு நம்பிக்கையோடு நம் லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்ற உறுதியோடு சென்றால் வெற்றி நம் கை கெட்டும் தூரமே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.